Karnan அர்ஜுனனை காட்டிலும் சிறந்த வீரன் என்றுதான் பலரும் நினைக்கின்றனர். ஆனால் உண்மையான மகாபாரத பதிவுகளில் கர்ணன் அர்ஜுனனை விட சிறந்த வீரன் இல்லை. கிருஷ்ணர் துணையாக இருந்த காரணத்தினால் கர்ணன் மட்டுமின்றி அர்ஜுனனுக்கு சமமான வீரர்கள் மூ உலகிலும் எவருமே இல்லை என்று கூறலாம். குருஷேத்திர போருக்கு முன்பாக அர்ஜுனனும் கர்ணனும் இரண்டு முறை நேருக்கு நேராக போரிட்டனர். முதலாவது திரௌபதியை அர்ஜுனன் மணமுடித்த பின்னர் நிகழ்ந்த யுத்தம். இரண்டாவது யாருக்கும் தெரியாமல் மறைந்து வாழும்போது பாண்டவர்களை கண்டறிவதற்காக நிகழ்ந்த விராட யுத்தம். இந்த இரண்டிலும் அர்ஜுனனே வெற்றி வாகை சூடினார். திரௌபதியை மணந்த பின்னர் நிகழ்ந்த யுத்தத்தில் கர்ணன் உட்பட பல்வேறு மன்னர்களை அர்ஜுனன் தோற்கடித்தார். விராட யுத்தத்தில் அர்ஜுனன் தனி ஒருவனாக கர்ணன், துரியோதனன், பீஷ்மர், துரோணர், அஸ்வதாமன் உட்பட அனைத்து குரு வம்ச தலைவர்களையும் வெற்றி கொண்டார். இவை போதாதா அர்ஜுனன் கர்ணனை காட்டிலும் சிறந்த வீரன் என்பதை நிரூபிப்பதற்கு? இருப்பினும் மேலும் மூன்று நிகழ்ச்சிகளை காண்போம். துரோணருக்கு குருதட்சணை செலுத்துவதற்காக பெரும் படையுடன் பாஞ்சால தேசத்தின் துருபதனை தாக்கிய கர்ணனும் துரியோதனும் தோல்வியை தழுவினர். ஆனால் அதே துருபதனுடன் நிகழ்ந்த போரில் படைகள் ஏதுமின்றி அர்ஜுனன் மட்டும் சகோதரர்கள் துணையுடன் தனியாகச் சென்று வெற்றி வாகை சூடினான். பாண்டவர்கள் காட்டினுள் அனுபவிக்கும் துன்பத்தை காண சென்ற குரு வீரர்களை கந்தர்வர்கள் தாக்கி துரியோதனை சிறைபிடித்தனர். அந்த போரில் கர்ணன் தன்னை மட்டும் காத்து கொண்டு புறமுதுகிட்டு வெளியேறினான். ஆனால் யுதிஷ்டிரனின் கட்டளைப்படி துரியோதனனை விடுவிப்பதற்காக அர்ஜுனன் கந்தர்வர்களுடன் போர் புரிந்து அவர்களை தோற்கடித்து துரியோதனனை விடுவித்தான். அர்ஜுனனின் மகனான அபிமன்யுவால் கூட கர்ணன் தோற்கடிக்கப்பட்டவன். அபிமன்யு தனியாளாக குரு வம்சத்தினர் அனைவரையும் தோற்கடித்து கர்ணனை மீண்டும் மீண்டும் தோற்கடித்தான். இதனால் பெருத்த அவமானமடைந்த கர்ணன் ஓர் தேர் பின்னால் ஒளிந்திருந்து அபிமன்யுவின் வில்லை வெட்டி அவனை அதர்ம முறையில் கொல்ல காரணமானான். இந்த போரில் அபிமன்யுவை தனிப்பட்ட ரீதியில் சமாளிக்கும் திறன் கர்ணனுக்கு இல்லாமல் போனது. இந்நிகழ்ச்சி கர்ணனுக்கு பெருத்த அவப்பெயரை பெற்றுத்தந்தது. அபிமன்யு அதர்ம முறையில் கொல்லப்பட காரணமான ஜெயத்ரதனை கொல்ல சபதம் செய்து பதினான்காம் நாள் போரில் முழு கௌரவ படையும் வென்று கர்ணனையும் தோற்கடித்து ஜெயத்ரதனை கொன்று தனது சபதத்தை நிறைவேற்றினான் அர்ஜுனன். ஆனால் அன்று கர்ணனால் அர்ஜுனனை தடுத்து நிறுத்தவோ ஜெயத்ரதனை காப்பாற்றவோ முடியவில்லை. பதினேழாம் நாள் யுத்தத்தில் கர்ணனின் மகன் விருசசேனனை கர்ணன் பார்க்கும்போதே கொன்றான் அர்ஜுனன். கர்ணனால் அவனது மகனை காப்பாற்ற முடியவில்லை. இது மட்டுமின்றி கர்ணனின் பிற மகன்கள், வளர்ப்பு பெற்றோருக்கு பிறந்த அவனது சகோதரர்கள் என அனைவரும் கர்ணன் பார்க்கும்போதே கொல்லப்பட்டனர். கர்ணனால் அவர்களை அர்ஜுனனிடமிருந்து காப்பாற்ற முடியவில்லை.
அர்ஜுனன் கடவுள் சிவனிடமிருந்து பாசுபதம் வாங்கியவன். விண்ணுலகம் சென்று தேவர்களையே வென்றவன். ஆயிரக்கணக்கான அசுரர்களை கொன்றவன். காண்டவ வனத்தை எரித்து அக்னியை மனநிறைவு அடைய வைத்தவன். பலமிக்க அனைத்து பேரரசுகளையும் வென்றவன். மூன்றாம் நாள் போரில் தனி ஒருவனாக அனைத்து கௌரவ படையையும் பின்வாங்க வைத்தவன். பதினான்காம் போரில் ஏழு அக்ரூணி சேனையை தனி ஒருவனாக கொன்றவன். குருஷேத்திர போர்க்களத்தில் தோல்வியையே காணாதவன். நேருக்கு நேராக போரிட்டு யாரிடமும் தோல்வி அடையாதவன் அர்ஜுனன். ஆனால் கர்ணனை தோற்கடிக்காத வீரர்களே இல்லை என்று கூறலாம். பீமன், அபிமன்யு, சாத்தியகி, கடோர்கஜன் கடோர்கஜன் படையில் இருந்த சாதாரண போர் வீரர்கள் கிருஷ்ணரின் மகனான பிரயுத்யுமனன், துருபதன் என்று பலரிடம் தோல்வியடைந்தான். இதில் பலரிடம் ஒரு முறைக்கு மேல் தோல்வியடைந்திருக்கிறான் கர்ணன். இப்படி இருக்கையில் அர்ஜுனனையும் கர்ணனையும் சமமான வீரர்கள் என்று எப்படி கூற முடியும்? கர்ணன் சிறுவயது முதல் அர்ஜுனனை வெறுத்தான். அர்ஜுனனை ஒரு முறையாவது வென்று உலகத்தில் தானே சிறந்த வீரன் என்று நிரூபிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டான். இவ்வாறு கர்ணன் எண்ணம் கொண்டதற்கு காரணம் அர்ஜுனன் அவனை விட சிறந்த வீரனாக இருந்ததா. அர்ஜுனன் கர்ணன் மேல் பொறாமையோ அவனை வெல்ல வேண்டும் என்றோ நினைத்ததில்லை. பகடை ஆட்டத்தில் பாஞ்சாலி அடைந்த துயரத்தின் பிறகே கர்ணனை கொல்வதாக சபதம் மேற்கொண்டான். சபதம் மேற்கொண்ட பிறகும் கர்ணனை கொல்ல வேண்டும் என்று அவன் நினைக்கவில்லை. வனவாசம் முடிந்த பிறகு கிருஷ்ணர் சமாதான தூதராக போகும்போது கூட போர் வேண்டாம், சமாதானத்தையே விரும்புவதாக அர்ஜுனன் கூறினான். ஆனால் கர்ணனோ அர்ஜுனன் என்ற ஒருவனை வெல்ல வேண்டும் என்பதற்காக துரியோதனனை போருக்கு தூண்டிக்கொண்டே இருந்தான். உண்மையான மகாபாரத பதிவுகளின்படி பார்த்தால் குணத்திலும் வீரத்திலும் கர்ணனை விட அர்ஜுனனே சிறந்தவனாக இருந்தான்.